ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம சேனல் வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது video நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் வந்து Mturk account வந்து வாங்கும்போது நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்கும். நம்ம Mturk account வாங்குகிறோமே, வாங்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது Suspend ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் அதுக்குண்டான பயம் எதுவுமே தேவையில்லை. ஏன் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சில பேர் வந்து ரெண்டலுக்கு வந்து கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த IX Browser அப்படிங்கிற ப்ரௌசரை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார வந்து க்ரோம் Browser இருக்கும். அந்த க்ரோம் ப்ரௌசரில் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி கொடுக்குறாங்க. அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் கூட Suspend ஆகாமல் இருக்குது. நானும் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். நானே வந்து சில பேர்த்துக்கு வந்து இப்போ அக்கௌண்ட் வாங்குறவங்களுக்கு லாகின் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. வேலை வந்து முன்ன பின்ன கேட்ச் ஆகும், கேட்ச் ஆகாது, அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு என்ன தேவை? Suspend ஆகக்கூடாது, அவ்வளோதானே. ஸோ Suspend ஆகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆன்டி டிடெக்ட் ப்ரௌசரை வந்து use பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற எல்லா ஆன்டி டிடெக்ட் ப்ரௌசரை தவிர விட இந்த IX Browser வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து டைரெக்டாக நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட் லாகின் பண்ணோம் அப்படின்னாவே போதும். ஒருவேளை வந்து நம்ம RDPயில் use பண்ணுறோம் அப்படின்னா கூட அந்த RDPயில் use பண்ண அந்த இதை வந்து போயிடுச்சுனாலும், அந்த RDP போயிடுச்சுனாலும் நம்ம என்ன பண்ணலாம், நார்மல் கம்ப்யூட்டர்லேயே வந்து இதே ப்ரௌசரை போட்டு நம்ம ப்ராக்ஸி செட் பண்ணிவிட்டு use பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த IX Browser use பண்ணுறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்னே தெரியாமல் இருக்குது. ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் video. ரொம்ப நேரம் போகாது, ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்றேன். இந்த Browser பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஃப்ரீயாக ஆன்டி டிடெக்ட் ப்ரௌசராக வந்து ஆப்ரேட் ஆகும். மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வந்து நம்ம use பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் டிடெக்ஷனும் வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கீழே வந்து நம்ம வந்தோம் அப்படின்னா மல்டி அக்கௌண்ட், ஓகேங்களா. மல்டி அக்கௌண்ட்னா எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, டேட்டா ஸ்டோரேஜ் வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து டீம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். டீம் மேனேஜ்மெண்ட்னால் இப்போ வந்து ஒரு ப்ரௌசரில் ஒரு எக்ஸ்டென்ஷன் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதே எக்ஸ்டென்ஷனை வந்து இன்னொரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி அதுலேயுமே நம்ம வந்து use பண்ணிக்க முடியும்.
இந்த மாதிரி use பண்ணுறதுனால நமக்கு வந்து அடிக்கடி இந்த எக்ஸ்டென்ஷனை வந்து தனித்தனியாக இன்ஸ்டால் பண்ணுறது வந்து உங்களுக்கு யூசேஜ் வந்து குறையும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், support for browser extension, install and use all extension from Chrome web store. Okay, next வந்து குக்கி மேனேஜ்மெண்ட். இது வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம், இம்போர்ட்டும் பண்ணிக்கலாம், குக்கீஸை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. பேட்ச் ஆப்ரேஷன்னா create, export, copy, edit and open thousands of unique profiles, couples of click. இது வந்து ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரொஃபைலில் இருக்கிற எல்லாத்தையுமே எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு வேறு ப்ரௌசரில் வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ரேஷன் வந்து இதில் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது வந்து one stop solution for all needs. இது என்னென்னா இந்த மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் வந்து மல்டிபிள் Account வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து இ காமர்ஸ் சைட்னால் உங்களுக்கு தெரியும், அமேசானு, ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி நிறையா வெப்சைட்லலாம் வந்து உங்களுக்கு வந்து மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வந்து use பண்ணிக்கலாம்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து டிராஃபிக் ஆட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது, வெப்சைட்டோடைய ஸ்லோ கம்மியாகும், வெப்சைட்டோடைய ஃபாஸ்ட் வந்து நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ரீட் மோருங்கிறது கிளிக் பண்ணால் யூஸ் கேஸ் வந்து நிறையா அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்து இதை use பண்ணுறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்முடைய Account ஐ வந்து சஸ்பென்ஷன் ஆகாதுன்னு போட்டிருக்காங்க. இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், create your traffic attributes with ease and stay clear of account bans and suspension with IX browser. IX ப்ரௌசரில் use பண்ணும்போது உங்களுக்கு வந்து Account பேன் ஆகிறதோ இல்லை Suspend ஆகிறதோ ஆகாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே வந்து நம்ம அந்த டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த எக்ஸாம்பிளில் வந்து அமேசான், eBay, அலி எக்ஸ்பிரஸ்ஸு, அப்புறம் ஷாப்பிஃபை. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த ரீட் மோருங்கிறது கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்னென்ன முழுசாக இங்கே போட்டிருக்காங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், இ காமர்ஸ் சைட்டு, அப்புறம் social media, traffic attributes, ticket resell பண்ணுறது, அப்புறம் வந்து ரிமோட் ஒர்க்ஸ், சில ரிமோட் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து இதில் செய்யலாம். நம்ம செய்கிறது ரிமோட் ஒர்க் தான். இப்போ அமேசான் வந்து ரிமோட் மூலியமாக தான் நான் பண்ணுறோம். அதனால் வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த IX browser. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து செக் மார்க் நிஞ்சான்னு ஒரு ஒர்க்கு செஞ்சிட்ருப்பீங்க. அந்த செக் மார்க் நிஞ்சா வந்து அடிக்கடி வந்து பேன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த Browser use பண்ணி நீங்கள் வந்து செக் மார்க் நிஞ்சா ஒர்க்குக்கு வந்து இந்த லிங்க்டின் Account க்ரியேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பேன் ஆகாது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் நம்ம வந்து இது மூலிமா க்ரியேட் பண்ணிக்கலாம், அதுவுமே வந்து சீக்கிரமாக வந்து பேன் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஏன் நான் சொல்லி இந்த IX Browser use பண்ணவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து Account வாங்குறவங்க இந்த ப்ரௌசரை வந்து use பண்ணி பாருங்கள். இந்த ப்ரௌசரில் எப்படி வந்து நம்ம Mturk Account use பண்ணுறதுங்கிறத தனியாக video வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. பார்க்காதவங்க போய் பாருங்கள், பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த video. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.